Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று பல்வேறு கருத்துக்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கம். அண்ணா,
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
நான் தமிழிசை இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. 1967ல மக்கள் ஏமாந்து போன மாதிரி இனிமே மக்கள் ஏமாற மாட்டாங்க. அப்பதான் வந்துட்டு இந்தி திணிப்பை எதிர்த்து மக்கள் வந்து ஏமாந்துட்டாங்க. இப்ப எல்லாம் மக்கள் எல்லாம் விழிப்புணர்வா இருக்காங்க. இனிமே வந்து திமுகவோட இது எடுபடாது அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. அது குறித்து சொல்லுங்க.
தமிழ் இசை வந்து தமிழ் இம்சை ஆயிட்டாங்க. அதாவது எதுக்காக இதை குறிப்பிடுறோம்னா, 1967 என்னன்னு தெரியுமா? அன்றைக்கு இருந்த அரசியல் நிலை தெரியுமா? உங்க அப்பா கிட்ட கேளு, தெளிவா சொல்லுவாங்க. அன்றைக்கு நடைபெற்ற உங்களுடைய ஆட்சியினுடைய லட்சணம், தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவிற்கு மக்கள் புரட்சியே ஏற்பட்டு ஆட்சி மாற்றம் நடைபெற்றது. அதை வந்து யாராலையும் மறுக்க முடியாது. அப்படி ஏற்பட்ட ஆட்சி மாற்றம் அறிஞர் அண்ணா முதல்வராக. தமிழ் இம்சைக்கு சொல்றோம், அண்ணா முதல்வரானதுனால்தான் மரியாதை திருமண சட்டங்கள் இங்க வந்து பதிவானது, சட்டமாச்சு. அண்ணா முதல்வரானதுனால்தான் தமிழும் ஆங்கிலமும் என்ற இருமொழி கொள்கை தமிழ்நாட்டிற்கு சொந்தமாச்சு.
அதத்தான் அவங்க ஏமாத்திக்கின்றாங்க.
திராவிடம், அதான் சொல்றேன், தமிழ்நாட்டிற்கு ஒரு புதிய நிலையை உருவாக்குகின்ற விதமாக தொடர்ந்து தந்தை பெரியாரினுடைய சீர்திருத்த சமூக சீர்திருத்த கருத்துக்கள் எல்லாம் சட்ட வடிவமாக ஆக்கப்பட்டன. அதனால்தான் இன்னைக்கும் நம்ம மக்கள் இந்தியாவிலேயே முதன்மையாக நம்முடைய மக்கள் வாழ்வதற்கு காரணம். இன்றைக்கு கல்வி நிலையை எடுத்துக்கொண்டால் தமிழ் இம்சைக்கிட்ட சொல்லணும், 67ல திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் அறிஞர் அண்ணா தலைமையிலும், அடுத்து நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் தலைமையிலும், இன்றைக்கு நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் தலைமையிலும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இடையில பல மாற்றங்கள் இருந்திருக்கலாம், இவங்களுக்கு பிடிச்சவங்க கூட வந்துட்டு போயிருக்கலாம். ஆனாலும் கூட அடிப்படை கொள்கைகள் என்பதில் எந்த மாற்றமும் இல்லாமல் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கிறதுனால தான் இந்த மாநிலம் நல்லா இருக்கு. இது அது பிடிக்கல தமிழ் இம்சைக்கு. அது பிடிக்காதனால இப்ப நீங்க ரிசர்வேஷன்லாம் ஏன் இவ்வளவு கொடுத்தீங்க, ஏன் வகுப்பாரி பிரதிநிதித்துவம்லாம் இவ்வளவு கொடுத்தீங்க அப்படின்னு கூட அந்த அம்மா கேட்கும். அது வந்து பார்ப்பனியத்தினுடைய எடுபடியாக காலமுக்கியாக போயிட்டா நாம என்ன பண்ணி தொலைகிறது? இன்னும் கூட நீ எல்லாம் எப்படிமா MBBS படிச்ச, மனசாட்சி இல்லை உங்களுக்கு, ஏன் மல்லாந்து படுத்துக்கிட்டு எச்சி துப்பிக்கிறேன்னு கூட கேட்கலாம். முதல் முதலாக உன்னை சார்ந்தவர்கள் இன்னைக்கு நீ எந்த கட்சியில இருக்கிறது குதிக்கிறியோ அந்த கட்சியில இருக்கிற RSS அந்த குரூப்ஸ் தான் நம்முடைய மாநிலத்துல நம்ம மாகாணத்துல சமஸ்கிருதம் தெரிஞ்சாதான் MBBSக்கு அப்ளிகேஷனே போட முடியும், விண்ணப்பிக்கவே முடியும். சமஸ்கிருதத்துல பாஸ் பண்ணி சர்டிபிகேட் வரலன்னா தூக்கி போட்டுடுவோம்னு சொல்லி சட்டம் இருந்தது. அந்த சட்டத்தை உடைச்சதுதான் திராவிட இயக்கம். போய் கேட்டு பாரு.
நீதி கட்சி.
அந்த சட்டத்தை தந்தை பெரியாரின் சொல் கேட்டு நீதி கட்சியின் ஆட்சியில சமஸ்கிருதத்தை உடைச்சு தூக்கி போட்டாங்க. அப்ப கூட சொன்னார், உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் புத்தி இல்லை உனக்கு, ஏமா இப்படி எல்லாம் இருக்கீங்க, நியாயமா நான் காசுக்காகவும் பதவிக்காகவும் விளம்பரத்துக்காகவும் இப்படி அலையலாமா? மனசாட்சி இருக்கணும். நீ அரசியல் விமர்சனம் கூட பண்ணுங்க, ஆனா இந்த மாதிரி இயக்க ரீதியாக பேசுவதை முதல்ல தடுத்து நிறுத்தணும். உனக்கு ஏதாவது இருந்ததுன்னா, அன்னைக்கு ஐயா சொன்னார், நீங்க எல்லாருமே முன்னேறிய வகுப்பார் என்று சொல்பவர்கள்லாம் டாக்டர் ஆகலாம், எங்க மக்கள் எல்லாம் வெளியில கிடக்கணுமா, உழைச்சுக்கிட்டே கிடக்கணுமா, களத்து மெட்லி அங்கேயும் கிடக்கணுமா என்று சொன்னவரும், பெண்கள் கல்விக்காக முழுமையாக முதல் குரல் எடுத்து அதற்காக போராடியவர் தந்தை பெரியார். அவருடைய அந்த கருத்தின் அடிப்படையில நீங்கெல்லாம் படிச்சு இன்னைக்கு பெரிய இடத்துக்கு வரீங்க. டாக்டர் சீட்டு வாங்கி கொடுத்ததே முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் உங்களுக்கு கொடுத்தாருன்னு எல்லாருக்கும் தெரியும். உங்க அப்பாவை போய் கேட்டு பாருங்க. நீயும் உன் கட்சியும், உன் கட்சி என்ன, நீங்க இருக்கிறீங்களா, பெருமைப்பட்டுக்கிறீங்களாமா? அசிங்கமெல்லாம் படிச்சுட்டு காஞ்சிபுரம் போனீங்கல்ல, காஞ்சி மடத்துக்கு வெளியில நிக்க வச்சு தூக்கி போட்டான் துணியை. ஏன்? சூத்திரவங்க, சூத்திர பொம்பளைங்க, சூத்திர மக்கள், தீட்டு, அவங்களாம் இதுக்கு மேல வரக்கூடாது, அதுக்கு மேல தொடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சியில சேர்ந்துகிட்டு 67ல ஒரு மாபெரும் மக்கள் புரட்சி ஏற்பட்டு திராவிட பேரியக்கத்தின் ஆட்சி வந்ததுக்காக அவர் அத்துணை பேரும் நன்றி சொல்லி உலகமே தமிழ்நாட்டை திரும்பி பார்க்க வைக்கின்ற அளவுக்கு சிறப்பு கொடுத்தா 67ல மாறி போயிடுச்சுன்னு அதான் சொல்றேன். ஒண்ணு படிக்கணும், இல்ல
ஆனா மொழி கொள்கை வந்து 35லயே துவங்கிருச்சு இல்லைங்கண்ணா? மொழி கொள்கை.
மொழிப்போர் என்பது 38, 1938ல மொழிப்போர். அது கூட கேட்டுங்க, ராஜகோபாலாச்சாரியார் கொண்டு வந்தார். ராஜகோபாலாச்சாரியார் கொண்டு வந்தோடனே அதை எதிர்த்து நின்றது தந்தை பெரியாரின் இயக்கம். தமிழ் அறிஞர்கள் தந்தை பெரியார் தலைமையில தமிழ் பேரறிஞர்கள் எல்லாருமே எதிர்த்தாங்க. மிகப்பெரிய போர்க்களம் நடந்தது. அந்த போர்க்களம்லாம் நடந்து முடியும் போது தந்தை பெரியார் சொன்னார், நல்லா தெரிஞ்சுக்கங்க தமிழ்நாட்டு மக்களே, தமிழர்களே, இந்தியை ராஜாஜி கொண்டு வந்ததாக நினைக்காதீங்க. ராஜகோபால் கொண்டு வந்தது இந்தி என்பது இல்ல. இன்னைக்கு இந்திய ஓகே பண்ணிங்க ஸ்கூல்ல கொடுத்தீங்கன்னா இன்னும் ஓரிரு வருடங்களில் சமஸ்கிருதத்தையும் ஒரு சப்ஜெக்டா கொண்டு வந்து சமஸ்கிருத திணிப்பு வந்துடும் எச்சரிக்கைனாரு. சமஸ்கிருத திணிப்பு வந்துடுச்சுன்னா தமிழ் இம்சை போன்று இருக்கவங்கலாம் வெளியே தான் நின்றுகிட்டு இருந்திருக்கணும். சமஸ்கிருதம் தான் எல்லாத்துலயும் வந்து நின்று இருக்கும். அதை அடிச்சு உடைச்சு 38ல மக்கள் மன்றத்துல சொன்னார். அப்புறம் ராஜாஜி அதை வாபஸ் வாங்கிட்ட பிறகு ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு போய் ராஜாஜி பேசும்போது சொன்னார், நான் இந்திய கொண்டு வந்ததை நீங்க ஒத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்ப சமஸ்கிருதன்ற மொழியை நீங்க படிச்சிருக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லும் பொழுது ஐயாவுடைய கருத்து சரி என்று உலகம் பார்த்தது. எதுக்குன்னா இவ்வளவு பெரிய போர்க்களம் இருக்கு. அன்றைக்கு தாளமுத்தரசன் உயிரிழந்தார்கள். தொடர்ந்து மொழி போரிலே தியாகிகள் 50, 60, 70 பேருக்கு மேல் உயிர் தியாகம் பண்ணாங்க. இப்படியெல்லாம் ஒரு மொழிக்காக தன்னுடைய உயிரியே தியாகம் பண்ண இந்த தமிழ் இனத்துல இருந்துகிட்டு தமிழர்களுடைய சிறப்பு, தமிழர்களுடைய பெருமையெல்லாம் மறந்துட்டு எங்கேயோ இருக்கிற காவி கூட்டத்திற்கு, சமஸ்கிருத கூட்டத்திற்கு போய் காலமிக்கி விட்டுட்டு இருந்தா நாம என்ன பண்ண முடியும்?
அதனால வந்து நம்முடைய நாட்டில் கல்வி என்பதும் உயர்நிலை என்பதும் திராவிட இயக்கத்தால் நம்ம இந்த மக்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதான் உண்மை.
சரிங்கம்மா. இந்த இவரு அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் சொல்றாரு, இவருக்கு என்ன இந்த வயசுல போய் அப்பா ஆகணும்னு ஆசை வந்திருக்கு, இப்ப இது இந்த குழந்தைங்க அப்பான்ற சொல்லி கூப்பிடுறத பக்கத்து வீட்டுக்காரங்க போய் கூப்பிட்டாக்கா உங்க பொண்டாட்டி வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேவலமா இழிவா பேசியிருக்காங்க. அது குறித்து சொல்லுங்க.
இப்படிப்பட்ட மட்ட ரகமான புத்தியெல்லாம் எப்படி வந்தது ஜெயக்குமாருக்கு நமக்கு தெரியல. ஏன்னா அப்பா என்று ஒருவர் அழைக்கிறாங்கன்னா அன்பு, உரிமை, பாசம், அது உச்சக்கட்டமாக அப்பா எங்க அப்பா மாதிரியே இருக்காருங்க, எங்க அப்பான்னு நான் அப்பானே அவரை கூப்பிடுவாங்க என்று சொல்லக்கூடியவர்கள் நிறைய பார்க்கலாம். அது உண்மையான அன்பினுடைய பரிமாணம், அது அன்பினுடைய உச்சம், பாசத்தினுடைய வெளிப்பாடு, நிலைப்பாடு. இதை கூட புரிஞ்சிக்காம அதுக்கு வேற ஒரு தப்பான அர்த்தத்தை கண்டுபிடிச்சு எந்த வீட்லயும் யாரும் இந்த ஆளு சொல்ற மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க. ஆனா ஒண்ணு உறுதி, நாம என்ன சொல்றோம்னா ஜெயக்குமார் கொஞ்சம் திரும்பி பார்க்கணும். பள்ளிக்கூட குழந்தைகள் காலை உணவு திட்டம் தராரு, அழுவும் போது கண்ணை போய் துடைக்கிறாரு, இன்னும் அதுங்களுக்கு வந்து படிப்புக்கு மேலும் மேலும் செய்யறாரு, வீட்லயே அப்பா அப்பா மாதிரி இருந்துகிட்டு இருக்கிறாரு அப்படின்ற வார்த்தையை அந்த குழந்தைங்க சொல்லும்.
நீங்க ஒரு காணொலி பாத்தீங்களாண்ணா? நான் அந்த காணொலியை நான் போட்டு காட்டுறேன். அந்த குழந்தை விழுப்புரத்துல அங்க கடலூர் வரும்போது தான் ஒரு சின்ன பொண்ணு, ஒரு 10-12 வயசு பொண்ணு ஒடியாந்து சிஎம் கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே அந்த அந்த பொண்ணோட முகபாவனை பாருங்க, திருஷ்டி சுத்திட்டு அப்படியே போகுது.
ஆமா,
நான் அந்த காணொலியை வைக்கும்போது
அதுதான் பாசம், அதுதான் அன்பு. அந்த உரிமையும் அந்த பாசத்தையும் இந்த ஜெயக்குமார் போன்ற கூட்டம் கண்டதே கிடையாது. இவங்கெல்லாம் ஒரு அமைச்சர் முதலமைச்சர் சொல்லியிருந்தாங்க, என்னைக்காவது இப்படி எல்லாம் போனது உண்டா? என்னைக்காவது மக்களை சந்தித்தது உண்டா? எந்த மாவட்டம் சும்மா அங்க உட்காந்துக்கிட்டு IAS officer குழுத்துல கையெழுத்து போட்டு கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருந்த கூட்டம், தூத்துக்குடி துப்பாக்கி சோட்டியே டிவியில பார்த்து வேடிக்கை பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட இந்த கூட்டம், கூட இருக்கக்கூடியவர்கள் அவங்களுடைய சக அமைச்சராக இருந்த ஒருத்தரே வந்து modi எங்க டாடின்னு சொன்னதான் அசிங்கம், பார்க்கறதுக்கே அருவருப்பா இருந்தது. எல்லாம் சிரிச்சான், எல்லாம் காரி துப்புனான். ஆனா குழந்தைங்க பிள்ளைங்க எல்லாம் அப்பான்னு கூப்பிடுறது பாசத்தோடையும் அன்போடையும் கூப்பிடுது. அதுக்கு தவறான கருத்துக்களை சொல்றவன். இப்ப பெண்கள் மாநாட்டுல பெண்களெல்லாம் கூடி எங்களுக்கு கல்வி, எங்களுக்கு சுயமரியாதை, எங்கள் வாழ்க்கைக்கு விளக்கேற்றுதல், நாங்களும் உயிரினம், நாங்களும் மனிதர்கள், எங்களுக்கும் சமம் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எங்களை உருவாக்கி தந்து எங்களுக்கு பெருமை தந்த எங்களுடைய ஐயா பெரியாரை நாங்கள் தந்தை என்று சொல்கிறோம். தந்தை பெரியார்னு தந்தை பெரியார் அழைச்சாங்க இல்லையா?
ஆமா.
இதெல்லாம் வந்து அன்பின் வெளிப்பாடு, பாசத்தினுடைய நிலைப்பாடு.
ம்.
இப்போ அண்ணாவை வந்து அண்ணான்னு சொல்லாதவன் எத்தனை பேர் இருக்கான்? எல்லாம் அண்ணான்னு தான் சொல்லுவாங்க உண்மையானவங்க எல்லாம். உடனே உங்க வீட்டுக்கு அண்ணனா, உங்க இவருக்கு அண்ணனா, நீங்க அவருக்கு தம்பியா அப்படின்னு இவனை மாதிரி இருக்கிறவர்கள் யாராவது தப்பா பேசுனா அதை யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இது வந்து ஏதோ ஒரு வாய் தவறுதலா சும்மா இன்னைக்கு ஏதோ ஒண்ணு கேட்டாங்க, எதையாவது ஒண்ணு சொல்லணுமேன்னு சொல்லியிருப்பாரு. அவருக்கே மனசாட்சி குத்தும், அவருக்கே தெரியும். ஏன்னா அவர் வந்து திருமணம் கூட ஆகாத ஜெயலலிதாவை அம்மான்னு கூட்டுன்னு கிடந்தவர்.
ஆமா.
இவரெல்லாம் போய் அடுத்தவங்களை பத்தி எல்லாம் பேசுறதெல்லாம் எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. அதை கூட நம்ம வந்து விமர்சனம் பண்ணது கிடையாது. அது உங்க விருப்பம், உங்களுக்கு மரியாதையாகவும் நீங்கள் பாசத்தோடு அந்த அம்மையாரை வந்து அம்மான்னு கூப்பிட்டுருக்கலாம், அது உங்க விருப்பம். ஆனா மற்றவர்களை அப்பா என்று சொல்லும்போது விமர்சனம் பண்றது இருக்குல்ல, அது தப்பு. அதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு நீ வந்து வேலையை பாருங்க. நீங்க இது இந்த நாட்டு மக்கள் இன்றைக்கு எங்கள் குடும்பத்தில் ஒருவராக, எங்கள் தாயாக, தந்தையாக, அண்ணனாக, தம்பியாக எங்கள் குலத்திற்கே விளக்கேற்றுகிறார் என்று எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதியை போற்றுகிறார்கள், பாராட்டுகிறார்கள். அதுல எல்லாரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த மாதிரி வந்து விமர்சனங்கள் வந்தா இன்னும் ரிவர்ஸ் கியர்ல தான் போய்கிட்டு இருப்பாங்க. போட்டும்.
சரிங்கண்ணா. இவரு சீமான் கூட சொல்லியிருக்காரு, இயற்கையா வந்து ஜெயலலிதாவை அம்மா அம்மான்னு கூப்பிட்டாங்க, அது இயற்கையா வந்தது. ஆனா இவங்க வந்துட்டு அப்பான்றத பிராண்ட் பண்ண பாக்குறாங்க. அது எப்படி நல்லா, இவர் உண்மையிலேயே நல்லது செஞ்சிருந்தாக்க, மக்களுக்கு நல்லது செஞ்சிருந்தா அதை நம்ம வந்து எல்லாரும் அன்போட வரவேற்கும் போது நம்மளும் வரவேற்கலாம். இவங்களா ஒரு செயலியை உருவாக்குறாங்க, அது அப்பாங்கிறத பிராண்ட் பண்ண பாக்குறாங்க, இது எப்படி சரியா இருக்கும்னு சொல்லி கேக்குறாரு.
சீமான் வந்து ஒரு நாடக நடிகன் மாதிரி கதை வசனம் எழுதிக்கிட்டு வந்து அது விலை போகாம வெளியேற்றிய ஆளு. எதுக்கெடுத்தாலும் ஆக்ட். இன்னைக்கு தமிழ்நாட்டில் யாரை பேசினா விளம்பரம் கிடைக்கும், யாரை பேசினா நம்மளை டிவியில போடுவான், நம்முடைய பேட்டியை எப்படி தூக்கிட்டு வைப்பான் அப்படின்னு நினைச்சு பிளான் பண்ணி பேசுற ஆளு. அதனால ஒரு ஒரு வார்த்தைக்கும் நம்ம வந்து அர்த்தம் தேட வேண்டிய அவசியம் கிடையாது. சீமான் சொல்லுவதில் வந்து அதை சொன்னாங்க, நாங்கள் அதை பாசத்தோடு சொன்னோம், இதை வேஷத்தோடு சொன்னோம், இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவர் என்றைக்கும் தலைவர் தான். எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி. தளபதின்றதும் தலைவர் என்பதும் அவரைத்தான். இந்த இயக்கத்தின் சார்பாக செய்கிற நல்ல பணிகளின் காரணமாக பாசமுள்ள தமிழ்நாட்டு மக்கள், குழந்தைங்க, இன்னும் கொஞ்சம் பெரிய பிள்ளைகள் எல்லாருமே அப்பான்னு அவரை கூப்பிடுது. எங்க அப்பா மாதிரி, எங்க அப்பா மாதிரின்னு சொல்றத உனக்கு புரிஞ்சா தெரிஞ்சுக்க, புரியலைன்னா எங்காவது கத்தின்னு கடை, யாரும் உன்னை பத்தி கவலைப்படுறதில்ல. முதல்லயே சொன்னோம், தெருநாய் மாதிரி குலைச்சிக்கிட்டு இருக்கிற, அதனால எல்லாம் வேடிக்கை பார்க்கறாங்க. வெறி நாயாக ஆனா அடிச்சே பார்ப்பாங்க.
அவரு கேஸே ஒண்ணு வருதுங்கண்ணா, அவரு கேஸே ஒண்ணு கோர்ட்டுக்கு வந்திருக்குது.
சீமான் போன்றவர்களுடைய பர்சனல் லைஃபுக்கு போனோம்னா மிக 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 எத்தனை மிக வேண்டுமென்றால் போட்டுக்கொள்ளுங்கன்னு ஒரு தலைவர். அந்த மாதிரி எத்தனை மிக வேண்டுமென்றால் போட்டுக்கொள்ளுங்கள், அவ்வளவு மிக மோசமான ஒரு நிலையில் வாழ்ந்தவர். அவருக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கா, புள்ள குட்டி எல்லாரும் நல்லவங்க இருக்காங்களா போறாங்களா யாருக்குமே தெரியாது. வயசு இருக்குது, சினிமா இருக்குது, ஆட்டம் இருக்கு, பாட்டம் இருக்கு. ஏமாந்து போன பெண்கள் சினிமாவில் சான்ஸ் தரேன், அங்கே சான்ஸ் தரேன், இங்கே சான்ஸ் தரேன்னு கூப்பிட்டு அநியாயம் அட்டகாசம் பண்ணேன். அந்த அம்மாவே ஒன்று வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து கம்ப்ளைண்ட்டை வந்து வாபஸ் வாங்கினா அது கோர்ட் சொல்லிடுச்சு, நோ நீங்க விரைவில் பார்ப்பீங்க சீமான் கம்பி என்ன போறது.
மிக தெளிவான அந்த கேஸு, அதை சொல்லி வைக்கணும்.
ம்.
பார், சும்மா பெருமை போச்சிங்கன்னு ஆடாத, ஒண்ணுமே ஒன்றை செய்ய முடியாது. கோர்ட்டு தெளிவா சொல்லிட்டான். இப்படிப்பட்ட வன்முறை வழக்குகள், பாலியல் வழக்குகள் சம்பந்தமாக கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களே வாபஸ் வாங்க முடியாது. அதுல இருக்கிற உண்மைகள்லாம் விசாரிக்கப்பட்ட பிறகுதான் தெரியும். நீ மிரட்டி அந்த வழக்கை வாபஸ் வாங்கியிருக்கிற அப்படின்றதான் அதனுடைய அர்த்தம் அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை தொடர்ந்து நடத்த சொல்லிட்டாங்க. இன்னும் வந்து நீ எத்தனை முறை கருக்கலைப்பு பண்ண, எத்தனை முறை கல்யாணம் பண்ணி ஏமாத்திக்கிட்டு இருந்த, 7-8 முறைகள் பண்ண. அதனால்தான் அப்பா என்பது மட்டுமல்ல, அம்மா என்பது, அப்பா என்பது, அண்ணன் தம்பி என்பது, எதுக்கு எடுத்தாலும் பார்த்தா எல்லாரும் நம்மெல்லாம் எல்லாரும் ஒரு மாதிரியா இருப்போம். ஆனா அந்த நபர் மட்டும், இந்த சீமான் என்கின்றவன் மட்டும் போடுற வேஷம் பாரு. என்னுடைய தாத்தா, என் முப்பாட்டன், என் மாமன், என் மைத்துனன், யார் பேரை சொன்னாலும், தலைவர்கள் பேரெல்லாம் சொன்னாலும் அவர் மாமான்வாரு, அண்ணன்வாரு, தம்பின்வாரு, பாப்பான்வாரு, அப்படியா அம்மான்வாரு, எல்லாம் எங்க அப்பான்வாரு. இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து தோப்பனர் இந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு ஆளு. அந்த ஆளு மற்றவங்க பேசுறத போய் குறை சொல்லி அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறதும் தப்பு. ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையில இவ்வளவு மோசமாக விளையாடிட்டு ஊருக்கு நியாயம் பேச வர்றது அதை விட தப்பு. உலகம் பார்த்துக்கிட்டு இருக்கு. விரைவில், வெகு விரைவில் கோர்ட்ல வந்து ட்ரையல் ஆரம்பிச்சிட்டான்னா ரேப் கேஸ்லையும் பாலியல் கேஸ்லையும் தெளிவான தண்டனைகள் இருக்கு. அதனால சீமான் பக்கத்துல இருக்கவங்களாம் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு வெளியே போயிட்டு இருக்காங்க. இனி இந்த ஆள் கூட இருந்தா நல்லது கிடையாது. கூட இருக்கிறவங்க கூட யோசிக்கணும். ஏன்னா ஏதாவது ஒருத்தருக்கு இழுத்து அவங்க இழுட்டுன்னு போடுவாப்புல ஜெயிலுக்கு. அதனால கூட இருந்து பக்கத்துல நெருக்கமா இருக்கவங்களும் எட்டால போயிடுங்க இப்பயே.
ம்.
அது உங்களுக்கு நல்லது, உங்க வாழ்க்கைக்கு நல்லது. ஏமாற வேண்டாம். அதைத்தான் நம்ம கேட்டுக்க முடியும்.
சரிங்கண்ணா, நல்லதுங்கண்ணா. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.